நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி காலையில் மார்க்கெட் போயிருந்தேன். காய்கறி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணி இருக்கும். கோயம்புத்தூரில் காலையில் இப்போல்லாம் நிறைய பனி இருக்குது. ஒரு ஆறு ஆறு அஞ்சுக்கு ஒரு ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு இருக்கும் ஒரு பாட்டிமா. ஒரு பத்து கொய்யாப்பழம் இருக்கும், பத்து என்ன பழம் அது, சப்போட்டா வச்சுக்கிட்டு ஒரு அம்மா மேலே சொட்டரெல்லாம் போட்டுக்கிட்டு கையில் ஒரு தடி வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களால கண்டிப்பாக நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னடா இந்த அம்மா ஒரு பத்து கொய்யாப்பழத்தையும் சப்போட்டாவும் வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கான்னு போயிட்டு நான் கேட்டேன், ஏன் பாட்டி இந்த குளிரில் இவ்வளோ நேரத்துக்கு இதை விற்க வந்திருக்கீங்க, கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாம்ல வெயில் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டதுக்கு, காலையிலேயே என் மகனும் என் மருமகனும் அஞ்சரை மணிக்கே கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. வீட்டில் இருக்குது இந்த கொய்யாப்பழமும் சப்போட்டாவும், அதை விற்றுட்டு வான்னு சொல்லி உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆயா சொல்லிச்சு. அந்த குளிரில் நடுங்கிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே நான் அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒரு ஒரு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போட்டாவே அந்த கொய்யாப்பழத்தை வாங்கிட்டு அந்த அம்மாக்கிட்ட காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். காசு நம்மளுக்கு தேவை தான், பட் அடுத்தவங்க ஒரு பெரியவங்க அவங்கள ஒரு குளிர்லேயோ அல்லது ஒரு என்ன சொல்கிறது ஒரு மழையிலையோ கஷ்டப்படுத்தி அது மூலிமா வரக்கூடிய காசு நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போதா என்ன? கிடையாது இல்லை. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் நாம், அதெல்லாம் தவிர்த்து வீட்டில் விற்கக்கூடிய அந்த கொய்யாப்பழத்தையும் சப்போட்டாவையும் வச்சு நம்ம வாழ்க்கை தரம் மாறிட்டு போகிறது கிடையாது. அதை நாமளே சாப்பிட்டுட்டு போகலாமே, நல்ல பொருள் தானே. இல்லை அக்கம் பக்கம் ரெண்டு பேர் கொடுத்தா கூட நினச்சிப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் உங்கள் வீட்லேயும் கொய்யா இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் வெளியில் விற்கிறத விட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ஹெல்த்தி, மற்றவங்களுக்கு அதை கொடுத்து உதவுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். My we three ஆட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து தினம் தினம் க்ரௌன் மெம்பருக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி அப்டேட் கொடுக்கும்போது சில நபர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரிக்வெஸ்ட்டை கொடுத்துட்டேன் சார், எனக்கு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆச்சு, எனக்கு ஒன்றுமே கால் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கண்டிப்பாக நிறுவனத்தில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளார கால் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேறு வேலையில் இருப்பீங்க, அல்லது அன்னோன் கால் வேறு ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் இருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க கால் வந்துருச்சுன்னா மறுபடியும் ரிட்டர்ன் கால் வர்றதுக்கு மறுபடியும் ஒன் ஆர் டூ டேஸு எக்ஸஸாக ஆகும். அதனால் அந்த டிலேவை நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். அந்த டிலேவை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ரெக்வஸ்ட்டு கொடுத்த அடுத்த செகண்ட்லேருந்து எப்போ வேணாலும் கால் வரும். உங்களால் எப்போ ஃபோனை அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ரெக்வஸ்ட்டு கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி யார் ரெக்வஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஃபோனை வந்து அட்டன் பண்ணணும். இப்போ நான் ரெக்வஸ்ட்டு கொடுக்குறேன்னா நான் தான் அட்டன் பண்ணணும். என்னுடைய அப்பாவுக்கு ரெக்வஸ்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்பா தான் அட்டன் பண்ணணும். அவங்களுக்கு இவங்களும் மாற்றி மாற்றி பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நான் அட்டன் பண்ணிட்டேன் சார், வெரிஃபிகேஷன் சொல்லியாச்சு, எனக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபரும் வந்தாச்சு, திடீர்னு என்னால் அந்த பணம் கட்ட முடியல, திடீர்னு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டேன், திடீர்னு எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன், அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்திங்கில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கம்மியாயிடுச்சு, என்னால் கட்ட முடியல அப்படின்னா அந்த discount offer எத்தனை நாளைக்கு இருக்குன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ், அதிகபட்சமாக ஒரு வாரம் இருக்கும், கேன்சல் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் போய் பணம் கட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த discount offer cancel ஆகிருக்கும். அப்படி கேன்சல் ஆனால் நான் என்ன பண்ணலாம், ஏற்கனவே வந்த அந்த டிஸ்கவுண்ட் ஆஃபரை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கிறேன், அதே அமௌண்ட்டை நான் பே பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. நீங்கள் மறுபடியும் புதுசாக ரெக்வஸ்ட்டு கொடுக்கணும். ரெக்வஸ்ட்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் புதுசாக ரெக்வஸ்ட்டு கொடுக்கணும். மறுபடியும் கம்பெனிலேருந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன discount offer வருதோ அதை தான் நீங்கள் பே பண்ணணும். சில நபர்கள் இந்த மாதிரி கொஞ்சம் அவசரத்தனமாக போயிட்டு அது கேன்சல் ஆனால் ஆகிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே வந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருக்கு பணம் கட்டிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அப்டேட் பண்ண மாட்டாங்க. இது எல்லோரும் மனசில் வச்சுக்கணும். இன்னும் ஒரு சில நபர்கள் சந்தித்த பிரச்சனை என்னென்னா, இவங்க ரெக்வஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, டிஸ்கவுண்ட் வந்திருக்கும், பணம் கட்ட முடியாமையும் போயிருக்கும். ஆனால் இவங்க பணம் கட்ட போகும்போது அந்த டிஸ்கவுண்ட்டு கேன்சல் ஆகிருக்கும். இவங்க அதை பார்த்துருக்க மாட்டாங்க, போயிட்டு அதே மாதிரி பணம் கட்டிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்த டிஸ்கவுண்ட் ஆஃபரை ஏற்கனவே வந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாக வந்திருக்கும். உதாரணத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபான்னு வச்சிங்களேன், ஒரு நூறுரூவா போன வாட்டி இவங்களுக்கு கம்மியாக வந்திருக்கும். இவங்க போய் அதே அமௌண்ட்டை பணம் கட்டியிருப்பாங்க. சப்போஸ் இந்த வாட்டி ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே டிஸ்கவுண்ட் ஆஃபருக்கு போய் கட்டினாங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. எப்பயுமே ரெக்வஸ்ட்டு கொடுத்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ரெக்வஸ்ட்டு கொடுத்து தான் நீங்கள் அப்டேட்டு பண்ணணும். சார், இந்த மாதிரி ரெக்வஸ்ட்டு கொடுத்து கேன்சல் ஆனால் ஏதாச்சும் பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் பேங்க் வழியாக போய் பேமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடம், தூரமாக இருக்குது, எனக்கு பேங்க்கை போய் நெப்டில் பண்ணுறதுக்கு தெரியாது, அதனால் நான் நேரடியாக ஆஃபீஸ் போய் பண்ணலாமா அப்படின்னா ஆஃபீஸில் இப்போ யாரும் மேக்ஸிமம் பணம் வாங்குறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நபர்கள் ஆஃபீஸில் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பேங்க் வழியாக போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. திடீர்னு பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, வழியில் ஒரு சுகர் பேஷண்ட்டு மயக்கம் வரலாம், வண்டி பஞ்சர் ஆகலாம், கீழே விழுகலாம், எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், பின்னாடி ஒரு திருடன் வந்து கூட திருடிட்டு கூட போகலாம். அதனால் பேங்க்கில் நீங்கள் போய் பண்ணுறது தான் உங்களுக்கு சேஃபு. அதே மாதிரி நம்ம பணத்தை கொண்டு போய் சலான் போட்டு கட்டலாமா அப்படின்னு கேட்டால் சலான் கட்டு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சலானை கட்டி நீங்கள் பத்து பேர்த்துக்கு கூட அந்த ரிசிப்டை அனுப்பலாம். நீங்கள் நெஃப்ட்டு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஐடி அப்படின்னு ஒன்று வரும், உங்களுடைய மொபைல் நம்பருக்கு. யார் அக்கௌண்ட்லேருந்து பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வரும். அந்த டிரான்சாக்ஷன் ஐடியை நீங்கள் கம்பெனிக்கு அனுப்புனீங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குதா அப்படின்னு அவங்க பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, நம்மளுக்கு உடனே பின்னு கிடைக்கும்.
அதனால் இந்த முறையை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில நபர்கள் நான் வந்து பணம் அனுப்பிட்டேன் சார், எனக்கு ஒன்றுமே பின்னு வரல, ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு எனக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில் கேட்டிருப்பாங்க, அந்த யூடிஆர் நம்பரோ அல்லது டிரான்சாக்ஷன் ஐடியோ அல்லது ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பாமல் இருப்பீங்க, அதுவும் நீங்கள் அனுப்புங்கன்னு கேட்டிருப்பாங்க, இல்லை அதை ஃபோன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா இந்த டிலே ஆகும். மீதி எல்லாம் கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, கரெக்டாக வந்துடுது. சரி, அப்படி என்னென்ன தான் சார் நம்ம அனுப்பணும்? நான் சிஎம் ரெக்வஸ்ட்டு கொடுத்துட்டேன், டிஸ்கவுண்ட் வந்துருச்சு, பணம் கட்டிட்டேன், என்னென்னலாம் அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா உங்களுடைய பிஎம் டேஷ்போர்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற discount offer, அதுக்கப்புறமா உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கிற கான்டாக்ட் அஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயில், அப்புறமா ப்ரொஃபைல் அது போட்டு ஒரு ஃபோட்டோ. நீங்கள் பேங்க்கில் போய் பணம் கட்டுனீங்க, நெஃப்ட்டு பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பான், துண்டு சீட்டு அது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெசேஜ், டெபிட்டட் மெசேஜ் வந்துருக்கும், அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட். அதுக்கப்புறம் நீங்கள் பிளான் அப்கிரேட் போனீங்க அப்படின்னா சிஎம்க்கு கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பிளான் அப்கிரேடில் போனீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி சிஎம் அப்டேட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு காமிக்கும், அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இது எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு யார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்களோ அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எந்த கொரியும் யாரும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு அடுத்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்குள்ளே பின்னு வந்துடும். அவ்வளோ நேரம்லாம் ஆகிறதில்ல. ஏதோ ஒரு சில நபர்களுக்கு தான் அந்த மாதிரி டிலே ஆகுது தவிர மற்ற நபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒன் டேவில் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பின்னு வந்துடுது. அதெல்லாம் நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரிக்வஸ்ட்டு கொடுக்கும் பொழுது உங்கள் கையில் ஃபோன் எப்பயுமே இருக்கணும். ஃபோனை பண்ணாங்க கம்பெனியில் இருந்தால் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிக்வஸ்ட்டு கரெக்டாக கிடைக்கும். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி சரியான முறையில் பே பண்ணி அந்த பின்னை உடனடியாக வாங்கி அப்டேட் பண்ண முடியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three ads இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் தெளிவுபடுத்தலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.